ஒருவர் நம்பி சொன்ன ரகசியங்களை வெளிப்படுத்தாதீர்கள். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் இப்படிப்பட்ட விஷயங்களை உள்வாங்கி வாழ்க்கையை நடத்தினா ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒருத்தர்கிட்ட நீங்கள் பழகுறீங்கன்னா அப்படிப்பட்டவங்க ஒரு ரகசியத்தை உங்ககிட்ட சொல்கிறாங்கன்னா அந்த ரகசியத்தை நீங்கள் எப்போவுமே ரகசியமாகவே வச்சுக்கணும். அந்த ரகசியத்தை நீங்கள் ரகசியமாக வச்சுக்காம அதைய விளம்பரப்படுத்துனீங்கன்னா அந்த மனிதனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய துரோகமாகும். நண்பர்களாக இருக்கிறவங்க கிட்ட தான் ரகசியத்தை பகிர்ந்துக்குவாங்க. அப்படி ரகசியத்தை நீங்கள் வெளியே சொல்லும்போது நீங்கள் அவங்களுடைய நம்பிக்கையை அழிச்சிடுறீங்க. உங்கள் மேலே வச்சிட்டு இருக்கிற மரியாதையை நீங்களே கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். எப்பொழுதுமே ரகசியங்கிறது அது ரகசியமாக தான் இருக்கணும். அது வெளியே காற்றுல போயிட்டா அது ரகசியமாக இருக்காது. அதனால் எப்பொழுதுமே நீங்கள் பழகக்கூடிய மனிதர்கள்கிட்ட பண்புள்ளவங்களாக நீங்கள் நடந்துக்கணும். பண்புள்ளவங்களாக மட்டுமல்ல, மற்றவர்கள் நாலு செவருக்குள் சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை, பேச முடியாத ஒரு விஷயத்தை உங்களை நம்பி சொல்லும்போது அப்படிப்பட்ட விஷயத்தை நாலு செவத்துக்குள் இருந்து பத்திரமாக பூட்டி வைக்கும் ஒரு பொக்கிஷமாக நீங்கள் நினைத்து அதை பாதுகாத்தால் அந்த மனிதனிடம் இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய மதிப்பு கிடைக்கும் என்பதுதான் உண்மை.
ரகசியம் என்பது மற்றவர் நலன் கருதி இருக்க வேண்டும், சுயநலத்திற்காக இருக்கக்கூடாது. சுயநலத்திற்காக இருக்கும் ரகசியம் அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்காது. ஒரு நாட்டில், ஒரு தேசத்தில் இராணுவம் எப்படி அந்த நாட்டை காக்க ரகசியத்தை கடைபிடிக்கின்றதோ அப்படித்தான் ஒவ்வொரு மனிதனுடைய ரகசியமும் இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய நலன் கருதிதான் ரகசியம் இருக்க வேண்டுமே ஒழிய சுயநலத்திற்காக ரகசியம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது ரகசியமே அல்ல, அது உங்களை நீங்களே இழிவுபடுத்திக் கொள்ளும் செயலாக இருக்குமே ஒழிய அது நன்மைக்காக இருக்காது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ரகசியம் என்பது உங்கள் நலனுக்காக மட்டுமல்ல, உங்கள் சார்ந்தவரின் நலனுக்காகவும் இருக்க வேண்டும். அது உலகத்தின் நலனுக்காகவும் இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்து முதலில் அப்படிப்பட்ட ரகசியத்தை மட்டும் நீங்கள் உங்களை சார்ந்தவர்களிடம் கூற வேண்டும். அப்படி இல்லாதபோது அந்த ரகசியத்திற்கு மதிப்பிருக்காது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ரகசியம் என்பது உங்களுடைய சுயநலத்திற்காக இருக்கும்போது உங்களை மற்றவர் இழிவாக நினைப்பார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ரகசியம் என்பது நட்பினிடையே நிலைப்பது. அந்த நட்பு எப்படிப்பட்டதாக இருந்தால் அந்த ரகசியத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை முதலில் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் ஒருவரிடம் ரகசியத்தை சொல்கிறீர்கள் என்றால் அவர்கள் உங்கள் உயிருக்கு மேலானவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே அவர்களிடத்தில் ரகசியத்தை சொல்லுங்கள். அப்பொழுதுதான் ரகசியத்திற்கு ஒரு மதிப்பு இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.